கோபுரத்தை கும்பிட்டா கோடி புண்ணியன்னுவாங்க, குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணியன்னுவாங்க. கோபுரம்ன்றதும் நீதான், குருன்றதும் நீதான். கோபுரம்னா உன் தலை. அதனால தான் சொன்னான், ஊன் உடல் ஒரு பெருங்கோயில், உள்ளம் ஒரு ஆலயம். கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமே. வாயே வாசப்படி, தலையே கோபுரம். கடவுள் கோயில் தெய்வம் எங்க உன் இதயத்தில் தாங்குது. வாய் தான் வாசப்படி, தலை தான் கோபுரம். இதை நீ பார்த்துட்டீங்கன்னா உனக்கு புண்ணியம். இதை பார்க்க முடியாத ஆத்த போய் பார்த்துன்னுக்கிற, இவ்வளவுதான் வித்தியாசம். கோபுரத்தை கும்பிட்டா கோடி புண்ணியன்னுவாங்க, குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணியன்னுவாங்க. கோபுரம்ன்றதும் நீதான், குருன்றதும் நீதான். கோபுரம்னா உன் தலை. அதனால தான் சொன்னான், ஊன் உடல் ஒரு பெருங்கோயில், உள்ளம் ஒரு ஆலயம். கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமே. வாயே வாசப்படி, தலையே கோபுரம். கடவுள் கோயில் தெய்வம் எங்க இருக்குதுன்னா உன் இதயத்தில் தாங்குது. வாய் தான் வாசப்படி, தலை தான் கோபுரம். இதை நீ பார்த்துட்டீங்கன்னா உனக்கு புண்ணியம். இதை பார்க்க முடியாத ஆத்த போய் பார்த்துன்னுக்கிற, இவ்வளவுதான் வித்தியாசம்.